தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது தமிழ் இலக்கியத்தில் ஓணம் பற்றிய செய்திகளை நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இன்றைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஓணம் நல்வாழ்த்துக்கள். என்ன இது, தமிழர்களுக்கு ஓணம் நல்வாழ்த்துக்களா அப்படின்னு நீங்கள் நினைப்பது தெரியுது. இந்த காணொளியின் முடிவில் அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஓணம் என்றாலே மலையாளிகள், அதாவது கேரளத்தவர் கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகை அப்படிங்கிறது தான் பரவலான கருத்தாக இருக்குது. ஆனால் இப்போது அங்கே அவர்கள் அதை எப்படி கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். அதன் பின்புலம் என்ன அப்படின்றது. இப்போது மலையாளிகள் சொல்வது பல காலமாக சொல்லப்படுகிற கதை என்ன அப்படின்னா, இதில் 2 பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. மாவலி என்கிற மகாபலி சக்கரவர்த்தியும் வாமனன் அப்படிங்கிற திரிவிக்ரம அவதாரமாகிய விஷ்ணுவின் அவதாரம், 2 பேர் சம்பந்தப்பட்ட ஒரு கதை. அதாவது இந்த மகாபலி சக்கரவர்த்தி வீர தீர பராக்கிரமங்களில் சிறந்தவனாக தன்னுடைய நாட்டை நல்ல முறையில் அரசாட்சி செய்து கொண்டு வரும் பொழுது அவனுக்கு சற்றே ஆணவம் மிகுதியாக போகிறது. அவனுடைய பராக்கிரமங்கள் பற்றி கவலைப்பட்ட தேவர்கள் இதை விஷ்ணுவிடம் சென்று முறையிட அவர் அவர்களை காப்பாற்றுவதாக சொல்லி அவர் திரிவிக்ரம அவதாரம் எடுக்கிறார். அப்பொழுதுதான் வாமன அவதாரம். அந்த அவதாரத்தில் அந்த மன்னனிடம் வந்து அவர் 3 அடி நிலம் கேட்கிறார். அவனும் தருகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அது தருவதற்கு முன்னால் அவர் ஒரு அடி மண்ணிலும் அடுத்த அடி விண்ணிலும் எடுத்துவிட்டு மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே அப்படின்னு சொல்ல, அவன் தன்னுடைய தலையை குனிந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்ன அப்படின்னு சொல்ல, அவர் தலையிலே அந்த அடியை வைத்து அவனை பாதாள லோகத்தில் அழுத்தி அவன் இறக்கிறான். ஒவ்வொரு வருடமும் தன் மக்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவன் இங்கே வருவதாக நம்பிக்கை. திருவோண நன்னாளிலே அவன் வருவதாக மக்கள் நம்புகிறார்கள். அதனால் அவங்க கோலமிட்டு அவனை வரவேற்கிறார்கள். அதற்காக இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இதில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, நம்ம ஊரில் தீபாவளி நரகாசுரனுக்காக கொண்டாடப்படுவதைப் போல இங்கே மகாபலி சக்கரவர்த்திக்காக இந்த திருவோணம் கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுகிறது. வெகு காலமாக இந்த கதை சொல்லப்படுகிறது. சரி, ஆனால் இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, இறைவனுடைய திருவிக்ரம அவதாரம். அவர் ஓணம் நாளிலே தான் வாமன அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது அந்த திருவோணம் நட்சத்திரத்தை குறிக்குது என்று சொல்லப்படுது. சரி, இதை எப்படி அவங்க கொண்டாடுறாங்க அப்படின்னா, பொதுவாக இது 10 நாட்கள் கொண்டாடப்படுகிற திருவிழாவாக முன்பு இருந்திருக்கிறது, வெகு காலம் முன்பு. அப்போது அஸ்த நட்சத்திரத்திலிருந்து திருவோணம் வரைக்கும் 10 நாட்களாக தொடர்ந்து கொண்டாடுறாங்க.
அந்த 10 நாட்களாக முதல் நாள் அத்தப்பூ கோலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவை வைத்து கோலம் போட்டு, அடுத்த நாள் 2 பூ, 3 பூ அப்படின்னு 10வது நாளாக 10 வகையான நிறங்கள் உள்ள பூக்களை அவர்கள் கோலம் போட்டு மகிழ்கிறார்கள். அது ஒன்று. இந்த அத்தப்பூ என்றால் என்ன? அப்படி ஒரு பெயரில் பூ இருக்கிறதா அப்படின்னு தெரியல. ஒருவேளை ஹஸ்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறதுனால அத்தப்பூ என்று சொல்லப்பட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அது என்னுடைய கருத்து. ஆக 10 நாட்களாக கொண்டாடப்படுகிறது. அந்த சமயத்தில் sathya அப்படிங்கிற உணவு சமைக்கப்படுகிறது. 64 வகைகளில் அவங்க சுவை உடைய உணவை தயாரிக்கிறாங்க. கசப்பு மட்டும் கிடையாது அதில். அந்த உணவை வெகுவாக தயாரிக்கிறதுனால மற்றவர்களோட பகிர்ந்துண்டு அவர்கள் மகிழ்கிறார்கள். அடுத்தது விளையாட்டு, களி அப்படின்னு சொல்லப்படுகிற விளையாட்டு. பல வகையான விளையாட்டுக்களை இப்பொழுதும் நடத்துகிறாங்க. ஆனால் முன்காலத்தில் பல வகை போர்களையும் போர் விளையாட்டுகளையும் வீர விளையாட்டுகளையும் நடத்தி இருக்க வேண்டும் அப்படின்னு தெரியுது. இப்படி 3 வகையில் அந்த மகிழ்ச்சியோடு அவர்கள் கொண்டாடுகிற இந்த ஓணம் பண்டிகை இன்றைக்கு சாதி மதம் கடந்து எல்லோராலும் கொண்டாடப்படுகிறதாக இருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருக்குது. சரி, இப்போ நாம் தமிழ் இலக்கியத்துக்கு வருவோம். இங்கே மலையாளிகளால் கொண்டாடப்படுகிற ஓணத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள நமக்கு சம்பந்தமே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதற்கான இலக்கிய ஆதாரங்களும் இருக்குது. இப்போது சங்க இலக்கியத்தில் பத்துப்பாட்டு தொகுப்பு நூலில் ஒன்றான மதுரை காஞ்சி, அதை எழுதியவர் மாங்குடி மருதனார். அவர் இந்த ஓணம் திருவோண நாள் எப்படி கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத அவருடைய ஒரு பாடலில் குறிப்பிடுகிறார். இந்த மதுரை காஞ்சியில் 590லிருந்து 599வது வரிகள் வரை இருக்கிறது. இதை பற்றி குறிப்பிடுது. அதை நம்ம பார்க்கலாம். கணம்கொள் அவுணர் கடந்த பொலம்தார் மாயோன் மேய ஓண நன்னாள் கோணம் தின்ற வடு ஆழ்முகத்த சாணம் தின்ற சமந்தாங்கு தடக்கை மரங்கொள் சேரி மாறு பொறு செருவின் மாறாது உற்ற வடுப்படு நெற்றி சுரும்பார் கண்ணி பெரும் புகழ் மறவர். இது வரைக்கும் பொருள் சொல்கிறேன். கணம்கொள் அவுணர் கடந்த பொலம்தார், அதாவது அவுணர்கள் கூட்டத்தையே, அசுரர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களுடைய கூட்டத்தையே அழித்த, கடந்த அப்படின்றது இங்கே அழித்த, பொலம்தாருனா பொன்னாலாகிய மாலையை அணிந்த மாயோன், மாயோன் என்கிற திருமால். இங்கே நாம் முல்லை நிலத்தின் தலைவனாகத்தான் திருமால் இருக்கிறாரு. நம்முடைய தமிழ் நிலத்திலே ஐவகையாக பிரிக்கப்பட்ட நிலத்திலே முல்லை நிலத்தின் கடவுள் திருமால். அவருக்கு உரிய நட்சத்திரம் தான் இங்கே திருவோணம் என்று சொல்லப்படுது. அதை நான் பின்னாடி சொல்கிறேன். மாயோன் மேய ஓண நன்னாள், அவன் பிறந்த ஓண நன்னாள் அப்படின்னு குறிப்பிடுது அந்த பாடல். ஆக அவர் ஓணத்திலே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்ததாக அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார். அவர் கோணம் தின்ற வடு ஆழ்முகத்த, இங்கே அந்த வீர மறவர்கள் அந்த போரில் ஈடுபடுகிற வீர மறவர்கள், அப்பொழுது நடக்கிற விளையாட்டு இருக்குது இல்லையா, அவர்களுடைய முகத்திலெல்லாம் தழும்புகள் ஏற்படுகிறதாம். ஏன்னா நம்ம விழுப்புண்கள் அப்படின்னு சொல்லுவோம், வீரர்களுக்கு அதுதானே பெருமை. அவங்க முகத்திலே விழுப்புண் இருக்கிறது என்ன அப்படின்னா கோணம் தின்றவடு அப்படிங்கிறது வந்து என்னன்னா யானை துரட்டி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது யானை தோட்டி அப்படின்னு அழைக்கப்படுது. அதால் குத்தப்பட்டதுனால அவர்களுடைய முகத்திலே வடு இருக்கிறதா. அப்படிப்பட்ட ஆழ்ந்த வடு இருக்கிற முகத்தை உடையவர்கள் சாணம் தின்ற சமந்தாங்கு தடக்கை, பல வகையான போர்க்கருவிகளால் காயப்பட்ட பெரிய கைகள், நீண்ட கைகள், மரம் கொள் சேரி மாறு பொறு செருவின். அப்படிப்பட்ட ஒரு போர் நடக்கிற இடத்திலே அவர்கள் அந்த வீர மறவர்கள் மாறாது உற்ற வடுப்படு நெற்றி, நெற்றியிலேயும் வடு இருக்கிறதாம். இத்தனை விழுப்புண்கள் உள்ள அந்த வீரர்கள் இவர்கள்லாம் யாருன்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னனின் ஆட்சியில் மதுரையில் இருக்கிற வீரர்கள். அப்பொழுது மதுரையில் இந்த ஓணம் திருநாள் கொண்டாடப்பட்டதற்கான சான்றுதான் இந்த பாடல். இப்போ நம்ம சுரும்பார் கண்ணி பெரும் புகழ் மறவர், தலையிலே கண்ணியை அணிந்திருக்கிறார், அதாவது பூக்களை தலையிலே சூட்டியிருக்கிறார்கள். கடுங்களிறு ஓட்டலின் கான் அப்படின்னு சொல்றாரு. கடுங்களிறு அப்படின்னா கொழிய களிறு அப்படிங்கும்போது யானைகள், அந்த யானைகளை ஓட்டலின் அப்படின்னா அந்த யானைகளை செலுத்துவார்கள் அவர்கள். இது பல வகையாக சொல்லப்படுது. யானை போர் நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே ஓட்டலின் என்பது யானையை செலுத்தி அதன் மீது ஏறி அதை செலுத்துவதாகவும் சில நூல்களில் காணப்படுது. ஆக அப்படி யானை போர் நடக்கிற இடத்தை காணுனரிட்ட நெடுங்கரை காழகம் நிலம் பரல் உறுப்ப அப்படின்னு அதை காண்பதற்காக மக்கள் அதை எப்படி பார்ப்பார்கள்? யானை சண்டை போட்டாலும் பார்க்க முடியாது. அதை அணிவகுப்பு என்றாலும் கூட அவர்கள் போர் அணிவகுப்பு, இவை எல்லாமே கடுங்களிறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அதை சுற்றி உள்ள இடத்திலே அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இதை ஒரு பள்ளம் போல இடத்துல இந்த யானைகளுடைய இந்த ஓட்டம் இல்லைன்னா யானை துள்ளல் அது நடக்குது. இதை மேலே இருந்து பார்க்குறாங்க இவங்க. அப்போது அந்த அதில் என்ன சுற்றிலும் என்னன்னா நெடுங்கரை காழகம் நிலம் பரல் உறுப்ப பரற்கற்கள் ஓரத்திலே பரற்கற்களால் இட்டு மேலும் கப்பணம் போல இரும்பு கருவிகளையும் அங்கே பொருத்தி இருக்கிறாங்க. இங்கே காழகம் என்பது அதை குறிக்குது. அது சுற்றி வர போட்டிருக்கிறனால அந்த யானைகள் மேலே ஏறி வந்து பார்க்கிறவர்களுக்கு துன்பம் செய்ய முடியாது, அப்படி இட்டு இருக்கிறாங்களா அந்த இடத்துல. கடுங்கள் தேரல் மகிழ்ச்சிறந்து திரிதர என கள்ளை உண்டு மகிழ்ச்சியோடு அதை பார்த்து கொண்டிருப்பதாக இந்த பாடல் குறிப்பிடுகிறது. ஆக இந்த திருவோணம் அப்படிங்கிற இந்த விழா நடக்கும் பொழுது பல விளையாட்டுக்கள், வீர விளையாட்டுக்கள் நடக்கும். இல்லை யானை போர், யானை துள்ளல். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பல இடங்களில் யானைகளின் அணிவகுப்பு, அந்த யானை போரானது அணிவகுப்பாக மாறியிருக்கிறது. நம்முடைய யானைகள் எல்லாம் கோவில்களோடு சம்பந்தப்பட்டவையாக இருக்குது.
இன்றைக்கும் நான் திருச்சூரில் இருக்கும் பொழுது பார்த்திருக்கிறேன், அங்கே யானைகளின் அணிவகுப்பு இந்த திருவோண நன்னாளில் நடக்கிறத பார்க்கலாம். அப்பொழுது வான வேடிக்கைகளும் நடக்கும், அது அவ்வாறு கொண்டாடுறாங்க அவங்க. இப்போ மதுரை காஞ்சியில் இதற்கான ஆதாரத்தை நம்ம பார்த்துருக்கிறோம். இது சங்க காலமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த திருவோண திருநாள் கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் சான்றாக இருக்குது. இதற்கு பின்னால பக்தி இலக்கிய காலம் அப்படின்னு வரும் பொழுது periyalvarthirumozhi, அவர் 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அவருடைய பாடலை நாம பார்க்கலாம். அதுல அவர் சொல்றாரு, எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோணத் திருவிழாவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே அப்படின்னு. இவர் பல்லாண்டு பாடியவர் இறைவனுக்கே, அதாவது திருமாலுக்கு பல்லாண்டு பாடியதால இவர் பெரிய ஆழ்வார் என்று அழைக்கப்பட்டார். அப்படி பாடும்பொழுது இவர் சொல்றாரு, திருவோண திருவிழாவில் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு பல்லாண்டு பாடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. என்ன இந்த பாடல் சொல்கிறதுனா, எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன், அதாவது என்னுடைய தந்தை தந்தை என்று அவர்களுடைய 7 தலைமுறையில 7 படிக்கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்சிகின்றோம், நாங்கள் உனக்கு கைங்கரியம் செய்கின்றோம் இறைவா அப்படின்னு இறைவனிடம் திருவோண திருநாளில், அந்த திருவோண திருநாளில் அந்தியம்போதில் அரியுருவாகி, இங்கே அந்தி காலத்தில் சந்தியா காலத்தில் யார் பிறந்தா நரசிம்மர், இரண்யகசுபிவை அழித்தவர் இந்த நரசிம்மர். அந்த சந்தியா காலத்தில் அரி உருவாகி அப்படின்னா சிங்க முகத்தோடு மனித உடலோடுமாக அவர் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசுபியை அழித்தார். அரியை அழித்தவனை பந்தனை தீர, அந்த அசதி அவனுக்கு தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடுவோம். இறைவனுக்கு அசதியா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். ஆனால் இவர் தாய் போன்ற இறைவனுக்கு பல்லாண்டு பாடியவர் இல்லையா, அதனால இறைவனை குழந்தை போல, ஏனென்றால் அன்றைக்குத்தான் பிறந்த குழந்தை நரசிம்மர், அவருக்கு பல்லாண்டு பாடுவோம் என்று சொல்கிறார் அவர். அதை மிகவும் அன்போடு அவருக்கு அசதியாக இருக்குமே என்று ஒரு பக்தனின் மனநிலையில அதை பல்லாண்டு பாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இதுல திருவோணம் நன்னாளில் அப்படின்னு சொல்றாரு. இங்கே நரசிம்ம அவதாரம் எடுத்த அவர் இங்கே அகோபில மடம் என்கிற இடத்துல இது எடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு சுவாதி நட்சத்திரம் தான். ஆனா இங்கே திருவோண நாளில் அவருக்கு பல்லாண்டு பாடலாம் அப்படின்னு இவர் சொல்றாரு. சரி, திருமழிசை ஆழ்வார் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். நான்முகன் திருவந்தாதி அப்படிங்கிற பாட்டுல அவர் வேங்கடவனை பார்ப்பதற்காக விரும்பி பாடுகிற ஒரு அழகிய பாடல். காணல் உருகின்றேன் கல்லருவி முத்துதிர ஓண விழவில் ஒலியதிர பேணி வரு வேங்கடவா என் உள்ளம் புகுந்தாய் திருவேங்கடம் அதனை சென்று. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய மனதிலே புகுந்து நீ நின்று விட்டாய், அதாவது மனதிலேயே உறைந்து விட்டாய், ஆனால் உன்னை காண நான் திருவேங்கடம் சென்று பார்க்க விளைகின்றேன் அப்படிங்கிறாரு. மனதுக்குள்ள இறைவன் இருந்தாலும் கூட ஏன் இவர் வேங்கடம் சென்று பார்க்க விரும்புகிறார், திருப்பதிக்கு சென்று பார்க்க விரும்புகிறார் என்றால், இறைவன் விரும்பி உகந்து அமர்ந்த மலை அப்படிங்கிறதுனால அந்த மலைக்கு சென்று இறைவனை பார்க்கும் ஆசை இவருக்கு ஏற்படுகிறதாம். அதனால காணல் உருகின்றேன் கல்லருவி முத்துதிர, கல் என்று அருவிகள் முத்துக்களைப் போல நீர்த்துளிகளை சிதறவிட்டு உதிருகின்ற அந்த திருவேங்கட மலையில் ஓண விழாவில் ஒலியதிர பேணி அப்படின்னா கூச்சல், அதாவது பக்தர்கள் என்ன செய்கிறாங்களா அந்த திருப்பதியில் இறைவனை வணங்கும் பொழுது அவருடைய நாமத்தை சொல்லி மேலும் வேதங்களை ஓதி இறைவனை வழிபடுகின்ற அந்த ஒலியானது அருவியின் ஒலியைப் போல இருக்கிறதாம். ஒலியதிர பேணி வரு வேங்கடவா, அவ்வாறு வருகின்ற பக்தர்கள் பேணுகின்ற வேங்கடவா, என் உள்ளம் புகுந்த என் மனதிலே நீ இருந்தாலும் திருவேங்கடமதனை சென்று காண விளைகின்றேன் அப்படின்னு பாடுறாரு. இங்கே இந்த இறைவனுடைய, அதாவது வெங்கடேச பெருமான், வெங்கடாஜலபதி, திருப்பதி வெங்கடாஜலபதி என்று சொல்லுகிறோம் இல்லையா, அவருடைய திருநட்சத்திரம் என்ன அப்படின்னா திருவோணம், ஸ்ராவணம் அப்படின்னு சொல்லப்படுகிற திருவோணம். அங்கே திருவோண நாளில் உன்னை பார்க்க நான் விளைகின்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக திருப்பதி பெருமாளை பார்க்கறதுக்கு இவர் திருவோண நாளை தேர்ந்தெடுக்கிறாரு, விரும்புகிறாரு. அடுத்து பெரியாழ்வார் திருமொழியில் நரசிம்ம அவதாரத்தை பாடி அன்றைக்கு பாடன் ஓண நன்னாளில் பாராட்டுவோம் பல்லாண்டு பாடுவோம்னு சொல்கிறாரு. அதே பெரியாழ்வார் இன்னொரு பாட்டில் தன்னுடைய, அதாவது யசோதையின் மனநிலையில், கண்ணனுடைய தாயாகிய யசோதையின் மனநிலையில் பாடிய பாடல்கள் பல இருக்கின்றன. அதில் நீராட்டம் அப்படிங்கிறது, அதாவது குளிக்க அழைப்பது, கண்ணனை குளிக்க அழைக்கிறாள் யசோதை. ஆனால் அவனும் குறும்பு செய்து கொண்டு ஓடுகின்ற குழந்தையாக இருக்கிறான். அப்பொழுது பெரியாழ்வாருடைய பாடலை பாருங்க. கன்றுகள் ஓட கையிற் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்றி கெடும் ஆகில் வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன் அப்படிங்கிற, அதாவது கன்றுகளோட காதுல வந்து கட்டெரும்பை பிடித்து விடுகிறானா கண்ணன். அப்போ அது ஓடும். நீ இப்படி ஓடினால் அது மாடு பால் கறப்பது எங்கே, உனக்கு வெண்ணெய் கிடைப்பது எங்கே, நீ வெண்ணெயை திரட்டி திரட்டி விழுங்குவதை நானும் பார்க்கிறேன் அப்படின்னு யசோதை சொல்றா. அப்படி சொல்லிட்டு அடுத்து சில வரிகளில் ராமரை பற்றி பாடுகிறார். இங்கே கண்ணனை பற்றி பாடிவிட்டு அடுத்து நின்ற மராமரம் சாய்த்தாய், யாரு மராமரத்தை சாய்த்தவன் ராமன். நீ பிறந்த திருவோணம், நீ திருவோணத்தில் பிறந்த நாள் இன்று அப்படின்னு சொல்லி இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய் அப்படின்னு சொல்றார். இங்கே திருவோண நாளை நீ பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நமக்கு தெரியும் கண்ணன் பிறந்த நட்சத்திரம் ரோஹிணி, ராமன் பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம். அப்படி இருக்க திருவோணம் என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால், இந்த திருவோண நட்சத்திரமானது விஷ்ணுவுக்கு, அதாவது பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். நம்ம பார்த்தோம் ஸ்ரீனிவாச பெருமாள், அதாவது திருப்பதி வெங்கடாஜலபதி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவருடைய அவதாரங்கள் வேறு வேறு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் கூட விஷ்ணுவின் நட்சத்திரமான திருவோணம் என்பது விசேஷமானது. அப்படிங்கிற காரணத்தினால திருவோண நாளிலே அவர்களை உன்னுடைய பிறந்த நாள் இன்று அப்படின்னு சொல்லி பாடுகிறாங்க. இங்கே இந்த 10 நாட்கள் திருவிழாவாக நடத்தப்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன். அது அஸ்தத்திலிருந்து திருவோண நட்சத்திரம் வரைக்கும் 10 நாள் வரும். இப்போது பெரியாழ்வாரோட பாடலில் இன்னொரு பாடல், அழகிய பாடலும் இருக்குது. அதில் அந்த பாடலையும் பார்க்கலாம். உடுத்து களைந்த நின் பீதக ஆடை உடுத்து கலத்தது உண்டு அப்படின்னு சொல்லி இங்கே யாரை பாடுறாங்கன்னா அரங்கனை, ஸ்ரீரங்க பெருமானை பாடுறாரு. எப்படி பாடுறாருன்னா, நீ உடுத்து களைந்த நின் பீதக ஆடை, நீ உடுத்தி களைந்து போட்ட பீதாம்பரத்தை உடுத்து நாங்கள் உடுத்தி கொள்கிறோம் மகிழ்ச்சியோடு, ஏன்னா நீ உடுத்தியது என்று நாங்கள் அன்போடு அதை உடுத்தி கொள்கிறோம். கலத்தது உண்டு அப்படின்னா உன்னுடைய கலத்திலே மிஞ்சி இருக்கின்றதை நாங்கள் பிரசாதமாக எண்ணி அதை உண்கின்றோம். தொடுத்த துழாய் மலர் சூடி அப்படின்னு களைந்தன சூடும் இத்தொண்டர்களும், நீ தொடுத்த, அதாவது உனக்காக தொடுத்து அணியப்பட்ட துளசி மலர் மாலைகளை நாங்கள் போட்டுக்கொள்கிறோம், நாங்கள் சூடிக்கொள்கிறோம், அப்படிப்பட்ட தொண்டர்கள் நாங்கள். விடுத்த திசை கர்மம் திருத்தி, உனக்கான கைங்கரியங்கள் எல்லாமே, அதாவது கைங்கரியங்கள் இறைவனுக்குரிய வேலைகள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு திருத்தி திருவோண திருவிழாவில், திருவோணத்தின் நன்னாளிலே படுத்த பைனாகனை, படுத்த பைனாகன ஆதிசேஷனின் மீது பள்ளி கொண்டிருக்கின்ற பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே, ஸ்ரீரங்க பெருமானுக்கு பல்லாண்டு கூறுவேன் அப்படின்னு பாடுறாரு. இந்த பாடல்ல ஸ்ரீரங்க பெருமான், இவருடைய நட்சத்திரம் அஸ்தம் என்றாலும் திருவோண திருநாள் எல்லா கடவுளர், அதாவது அவனுடைய அவதாரங்களாகிய எல்லாருக்குமே அது விசேஷமானது என்பதனால இந்த திருவோணம் கொண்டாடப்படுகிறது. இது ஆவணி மாதத்து திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகின்றது. ஆக நம்ம இத்தனை பாடல்கள்லையும் ஒன்று நரசிம்ம அவதாரம், அரங்கனை பள்ளி கொண்ட பெருமாளுக்கு, பின்னர் அவர் கண்ணன், ராமன் அனைவரையும் பற்றி பாடுகிற எல்லா நாளிலையுமே திருவோண திருவிழாவில் அப்படின்னு சொல்றதை நாம பார்க்க முடியுது. இப்போ யசோதையை போல அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ யசோதையை கண்ணன் பிறந்த புதிதில் எல்லோரும் பார்க்க வராங்க, கிருஷ்ணரை பார்ப்பதற்கு ஆசையாக ஆயர்குலத்தில் வராங்க. அப்படி வரும்பொழுது அந்த ஆயர்பாடியில் நந்தகோபாலனின் வீட்டில் எல்லோரும் உள்ளே போகிறாங்க வர்றாங்க. அதுக்கு ஒரு பாட்டு, பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில், அதாவது பேணி, அதாவது சீருடை பிள்ளைனா புகழ்பெற்ற ஒரு குழந்தை பிறந்திடில் காணத்தாம் புகுவார், அதை பார்ப்பதற்காக போவாங்களாம். புக்கு போதுவார், அது உள்ள போவாங்க வருவாங்க. ஆணப்பார் இவன் நேரில்லை கான், இவனைப் போல ஆண் அழகன் வேறு யாரும் இல்லை பாரு அப்படின்னு சொல்லி திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே, இவன் திருவோணத்தான், அதாவது திருவோணத்திற்கு உரியவன், நட்சத்திரத்துக்கு உரியவன், இவன் உலகை ஆளுவான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதாவது அவன் பிறந்த நட்சத்திரம் வேறாக இருந்தாலும் இவர்கள் என்ன சொல்றாங்க, திருவோணத்தான் என்று திருமாலுடைய அம்சம் என்பது குறிக்கிறாங்க அப்படிங்கிறது புரியுது. சரி, இப்போ எல்லா வைணவர்களுடைய ஆழ்வார்கள் பாசுரங்களில் நாம் பார்த்தோம். இந்த திருவோணம் ஓணத்திருநாள் பற்றி நாம் பார்த்தோம்.
ஒரு சைவ பதிகத்திலையும் அது எப்படி வந்தது அப்படின்றதும் ஆச்சரியமாக இருக்குது. இங்கே மயிலை பதிகம் அப்படின்னு திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு பாட்டு. அதாவது பூங்கோதையை பாம்பு கடித்து அவள் இறந்து விடுகிறாள், அவளை எழுப்புவதற்காக பாடப்பட்ட பதிகம் தான் இந்த மயிலை பதிகம். அதில் ஒரு வரி, மை பயந்த ஒன்கண் மடநல்லார் மாமயிலை கை பயந்த நீற்றான் கபாலீச்சுரம் அமர்ந்தான். அதாவது சிவபெருமானை மை பயந்த ஒன்கண் மடநல, மை தீட்டப்பட்ட கண்களை உடைய பெண்கள் மயிலாப்பூரில் மயிலையில் மாமயிலையில் திருநீரால் அந்த சிவலிங்கத்தை பூசி பூஜை செய்கிறார்களாம். அப்படி அமர்ந்த கபாலீச்சுரத்தில் அமர்ந்திருக்கின்ற அவனை ஐப்பசி ஓண விழாவும், அவனுக்காக எடுக்கப்படுகிற ஐப்பசி ஓண விழா. ஐப்பசி ஓண விழா என்பது இங்கே அந்த ஓண விழா என்பது ஐப்பசியிலே நடப்பதாக சொல்கிறார்கள். அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். இவர் பல விழாக்களை பற்றி சொல்கிறார். கார்த்திகை திருநாள் பார்க்காம போவியோ பூம்பாவாய், அவர் பாட்டே அப்படிதான் இருக்கும். அப்படி பல திருநாட்களை சொல்லி நீ பாராமல் போவியோ அப்படின்னு கேட்குறாரு. அது முடிவில் அவள் உயிரோட எழுந்திருக்கிறா. இப்போ இதில் சொல்லப்படுகிற ஓண விழா என்பது பெருமாளுக்காக பாடப்பட்ட பாடலாக, அதாவது ஆழ்வார்கள் பாசுரத்தில் வருவது போல விஷ்ணுவை குறிப்பதா இல்லை சிவனை குறிப்பதா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் எழுகிறது. பல பேர் சொல்கிறாங்க இது சிவன் கோவிலில் இருந்தாலும் இந்த ஓண விழா விஷ்ணுவுக்காக கொண்டாடப்பட்ட விழா அப்படின்னு நினைத்து அவர் அதை குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐப்பசி மாதத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும். இங்கே அதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா திருஞான சம்பந்தர் ஒரு சைவர், அவர் வைஷ்ணவ கடவுளை பாடினாரா அப்படிங்கிறது தெரியலை. ஆனாலும் அவர் பாடி இருக்கலாம். ஆனால் இந்த விழாவை அவர் சிறப்பித்து சொல்லியிருக்கிறாரா அப்படிங்கிறது புரியலை. ஏன்னா திருநாவுக்கரசர் ஒரு பாடலில் ஒரு குறிப்பு எழுதுறாரு. என்னன்னா ஓணப்பிரான் அப்படின்னு சொல்லி திருமாலை குறித்து சொல்றாரு. ஓணப்பிரானும் ஒளிமா மலர்மிசை உத்தமனும் அப்படின்னா திருமாலும் பிரம்மனும் காண முடியாத கடவுள் அப்படின்னு சிவனை குறித்து சொல்லும் பொழுது ஓணப்பிரான் என்று திருநாவுக்கரசர் குறிப்பிடுகிறார். அதனால ஒருவேளை ஐப்பசியில் கொண்டாடப்பட்ட இந்த விழா திருமாலை குறித்து செய்யப்பட்டதாக கூட இருக்கலாம், அல்லது சிவனுக்காக அன்னாபிஷேகம் எடுத்து அனைவருக்கும் உணவிடுகிற அந்த விழாவாக இருக்கலாம். எப்படியோ இந்த ஓணம் என்பது தமிழ் இலக்கியத்தில் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழர்களால் கைவிடப்பட்ட பண்டிகையாக, மலையாளிகள் மட்டுமே கொண்டாடுகிற பண்டிகையாக மாறிப்போனது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, பல காலத்திற்கு முன்னாடி இப்பொழுது மலையாளம் என்ற மொழியை பேசுகின்றவர்கள் இருந்த போதிலும் ஒரு காலத்தில் அந்த இடங்களில் பேசப்படும் மொழியாக இருந்தது தமிழ் தான். பதிற்று பத்து என்ற தமிழ் இலக்கிய நூலில் 10 சேர மன்னர்களை பற்றி பாடல் வருது. அவையெல்லாம் தமிழில் எழுதப்பட்ட பாடல்கள் தான். சேர மன்னர்கள் அந்த பகுதியை ஆண்டவர்கள். இது ஒன்றே பெரிய ஆதாரமாக இருக்குது. அதோடு நீலகண்ட சாஸ்திரிகளுடைய தென்னிந்திய வரலாறு குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, சங்க காலத்தில் இந்த இடங்களில் கேரளா, இன்றைக்கு நம்ம கேரளா என்று சொல்லப்படுகிற இந்த மலையாள நாட்டிலே தமிழ் தான் இருந்தது. அப்பொழுது மலையாள மொழி இல்லை. பின்னாட்களில் சமஸ்கிருதம் அதோடு கலந்த காரணத்தினால அது எப்படி கலந்திருக்கும் அப்படின்னா, இன்றைக்கும் சங்க இலக்கியத்தில் காணப்படுகின்ற பல சொற்றொடர்களும் சொற்களும் மலையாளத்தில் இருக்குது, நம்மிடம் வழக்கொழிந்து போய்விட்டது. அதுவே ஒரு ஆதாரமாக இருக்குது. அதனால் அங்கே பேசுகிற மொழி தமிழ் மட்டும்தான் அப்பொழுது இருந்தது. பின்னாட்களில் அது மாறிவிட்டது. அவர்களுடைய ஸ்கிரிப்ட், அதாவது எழுத்து மாறினதற்கு காரணமும் என்னன்னா, நம்முடையது வட்டெழுத்தாக இருந்தது, அவர்கள் கிரந்த எழுத்தாக, அதாவது வடமொழி சமஸ்கிருதம் கலந்ததுனால கிரந்த எழுத்தை பின்பற்றி அவர்களுடைய எழுத்தானது மாறியது அப்படிங்கிறது பிற்காலத்தில் வந்தது தான் இந்த மலையாள மொழி. சரி, எப்படியோ அவர்கள் நம்முடைய பூர்வீக தமிழ் குடிமக்கள் தான். அதனால் நாம் கொண்டாடுகிற அந்த ஓண திருவிழா அவர்களும் கொண்டாடினார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நம்மால் அது கைவிடப்பட்டு விட்டது. இருந்த போதிலும் நாம் அந்த ஓணத் திருநாளை மறக்காமல் கொண்டாடலாம். இன்றைக்கும் நம்முடைய கைகளில் தான் இருக்குது அது. ஏன்னா ஒரு திருவிழா என்பது ஒரு தனிப்பட்ட முறையில் கொண்டாடும் பொழுது வழக்கொழிந்து போய்விடும். ஆனால் ஒரு குழுவாக, ஒரு சமூகமாக கொண்டாடும் பொழுது அது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அதனால் பல விளையாட்டுக்கள் எல்லாம் நடத்தப்பட்ட அந்த விழா காரணம் என்னன்னா, பல குழுக்களாக இருந்தால் தான் அந்த திருவிழாக்களுக்கு சிறப்பு ஏற்படுகிறது. இப்போது நாம் ஓணத்திருவிழா பற்றி தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்பட்டதையெல்லாம் பார்த்தோம். நாம் இதில் மிக சிறப்பான அம்சம் சாதி மதத்தை கடந்து அனைவரும் கொண்டாடுகிற விதம் தான் நமக்கு இதில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்னேன். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.